பாசனத்திற்கு 19,528 கன அடி தண்ணீர் திறக்கப்படுகிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் சரவணன் வழங்க கேட்கலாம். சரவணன், இது தொடர்பான முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
பிரியா, மேட்டூர் அணையில் நீர்வரத்து அதிகரித்த நிலையில் தற்போது தஞ்சை மாவட்டம் கல்லணையிலிருந்து டெல்டா பாசனத்திற்காக 19,028 கன அடி தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளது. இந்த தண்ணீரானது கல்லணையிலிருந்து காவிரி வெண்ணாறு கல்லணை கால்வாய் வழியாக பிரித்து அனுப்பப்படுகிறது. காவிரியில் 8,509 கன அடியும், வெண்ணாற்றில் 8,506 கன அடியும், கல்லணை கால்வாயில் 2,513 கன அடி என மொத்தம் 19,528 கன அடி நீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. நேற்றைய தினம் மொத்தமாகவே 7,324 கன அடி தண்ணீர் மட்டுமே திறக்கப்பட்ட நிலையில் தற்போது நீர்வரத்து அதிகரித்த காரணத்தினால் அதற்கு தகுந்தாற்போல் தற்போது தண்ணீரானது டெல்டா பாசனத்திற்கு பயன்படுத்தப்பட்டு வருகிறது. ஏற்கனவே விவசாயிகள் தற்பொழுது குறுவை சாகுபடி நிறைவடையும் நிலையில் உள்ளது. வரப்போகும் சம்பா சாகுபடியும் தொடங்க உள்ளனர். இந்த நிலையில் தண்ணீர் வரத்து அதிகரித்துள்ளது விவசாயிகள் மத்தியில் சற்று ஆறுதலை கொடுத்துள்ளது. பிரியா.
விவரங்களுக்கு நன்றி சரவணன்.